ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் வருது. அந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை உங்க வீட்டு பூஜை அறையில கட்டாயம் வாங்கி வைங்க. அந்த நாள் என்ன நாள் அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி என்ன தேதியில வருது அப்படின்றதையும் எந்த நேரத்துல வருது அப்படின்றத முத பாத்திரலாம். அதுக்கப்புறம் அந்த நாள்ல பூஜை அறையில வைக்கக்கூடிய அந்த பொருள் என்ன அப்படின்றத பாத்திரலாம். இந்த பொருளை நம்ம வைக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா செல்வங்கள் பெருகி கொண்டே இருக்குங்க. வருடம் முழுவதும் செல்வங்கள் பெருகி கொண்டே இருக்கணும், செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா வருகின்ற வைகுண்ட ஏகாதசியான அந்த அற்புதமான ஒரு நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை பூஜை அறையில வாங்கி வைங்கங்க. அப்படிப்பட்ட அற்புதமான பொருள் என்ன அப்படின்றதையும், எந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்யணும், எந்த நாள்ல சொர்க்கவாசல் திறக்குது, எந்த நேரத்துல திறக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா அப்படின்றத கமெண்ட்ல டைப் பண்ணிடுங்க. பெருமாளோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பூஜை அறையில வாங்கி வைக்கக்கூடிய அந்த பொருள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நம்மளுடைய வழிபாட்டு முறையில பல விசேஷமான நாட்களும் அதற்கான விரத முறைகளும் அனுசரிக்கப்பட்டு வருதுங்க. அதிலும் மார்கழி மாதத்துல வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் பெருமாளுக்கு மிகவும் உகந்ததாகவும் விசேஷமானதாகவும் கருதப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நாள்ல நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து வணங்கக்கூடிய சில பொருட்களால நம்மளுடைய செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த பொருட்களை பூஜை அறையில வைத்து வணங்குவதற்கு முன்பாக வைகுண்ட ஏகாதசி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசியா நம்ம கொண்டாடுறோங்க. இந்தியாவில் இருக்கும் பிரசித்தி பெற்ற கோவில்கள்ல மிகவும் விமர்சையாக பண்டிகை மாதிரி கொண்டாடுவாங்க. இதுலயும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்லையும் திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவில் உள்பட பல ஃபேமஸான கோவில்லையும் வழிபாடு செய்வாங்கங்க. அன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வைகுண்ட ஏகாதசி ஆங்கில தேதிப்படி எப்ப வருது அப்படின்றத பார்த்துடலாம். டிசம்பர் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று வருதுங்க. ஆனா பஞ்சாங்கத்தின்படி இது இது போன்ற விசேஷ நாட்களை திதி நேரம் இருக்கு இல்லையா, அந்த திதி தொடங்குறதும் முடிவை வைத்து கணக்கிடுறோங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா வைகுண்ட ஏகாதசியானது அதுவும் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியில டிசம்பர் மாசம் முப்பத்தைந்து செவ்வாய் அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஒரு மணிக்கு துவங்குது. புதன்கிழமை அதிகாலை ஒன்று முப்பத்தி நான்கு வரைக்கும் நீடிக்கிறதுங்க. இதனால சொர்க்கவாசல் திறப்பு எப்ப, ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் குழம்புறாங்க. ஏன்னா இரண்டு நாட்களாக வர்றதுனால.
பொதுவாகவே ஏகாதசி திதி அப்படின்றது சூரியன் உதயத்திற்கு பிறகு துவங்கி சூரிய உதயத்திற்கு முன்பு முடிஞ்சுவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் உதிக்கும் நேரத்துல என்ன திதி இருக்குதோ அதுதான் உதய திதி அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் உதிக்கும் மற்றும் அஸ்தமனமாகும் நேரத்துல திதிகள், நட்சத்திரங்கள், கிரக கிரகங்களோட மாற்றம் கணக்கிடப்படுது. அதனாலேயே ஒரு நாள் பிறப்பது என்பது சூரியன் உதிக்கும் நேரத்தை வைத்து தான் குறிப்பிடுறாங்க. வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் முப்பது அன்று அனுஷ்டிக்கப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமை அதிகாலை சொர்க்கவாசல் அப்படின்றது திறக்கப்பட போகுது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை சொர்க்கவாசல் தரிசனம் கண்டுவிட்டு ஏகாதசி திதி நாள் இருப்பதனால அன்றைய நாள் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்கலாங்க. மறுநாள் துவாதசி திதியில விரதத்தை நிறைவு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த முறையில நீங்க விரதத்தை கடைபிடிங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவங்க செவ்வாய்க்கிழமை காலையிலேயே ஸ்ரீரங்கம் சொர்க்கவாசல் திறப்பதற்கு முன்பாகவே எழுந்து வீட்டுல குளித்து முடித்து தீபம் ஏற்றி வைத்து பெருமாளை வழிபாடு செய்யணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமா கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதற்கப்புறம் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று சொர்க்கவாசல் திறப்பு வைபவத்தை தரிசனம் செய்யுங்க. அன்றைய தினத்துல நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை உங்க வீட்டு பூஜை அறையில கட்டாயம் இருக்கணுங்க. அதனால அந்த மூன்று பொருட்களை அன்றைய தினம் வாங்கி வச்சிருங்க. அதுல முதலாவது பொருள் என்ன அப்படின்னா பச்சை கற்பூரங்க. மகாலட்சுமி தாயாருக்குரிய பொருள் அப்படின்னாலும் பச்சை கற்பூரம் தான். பெருமாளுக்கு உகந்த பொருள் அப்படின்னாலும் இந்த பச்சை கற்பூரம் தாங்க. எந்த ஒரு நல்ல விசேஷங்களுக்கும் பச்சை கற்பூரத்தை நம்ம பயன்படுத்துவோம். பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குங்க. நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் கொடுக்கக்கூடியது அப்படின்னா இந்த பச்சை கற்பூரம் தான். இந்த நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பச்சை கற்பூரத்தை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும் பொழுது நம்மளுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்குங்க. அதே மாதிரி பர்ஸ்ல வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் பர்ஸ்ல எப்பயுமே பணம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால பர்ஸ்ல எப்பயுமே ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை எப்போதும் போட்டு வச்சிருங்க. அந்த வாசனை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேர்மறை எண்ணத்தையும் நேர்மறை ஆற்றலையும் ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வாசனை அப்படின்னே சொல்லலாங்க. அதனால பச்சை கற்பூரத்தை கண்டிப்பா கொஞ்சம் யூஸ் பண்ணணுங்க அன்றைய தினம். அதனால புதிதாக வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இதுக்காக ஒரு டப்பா ஃபுல்லா இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லைங்க. புதிதாக வாங்கி அதுல சும்மா ஒரு இரண்டு மூன்று சிட்டிகை அளவு பச்சை கற்பூரத்தை ஒரு தட்டுல வைத்து வழிபாடு செய்தா கூட போதுங்க. அப்படி இல்லைன்னா பச்சை கற்பூரத்தை நீங்க இடிச்சு பொடி பண்ணி கூட ஒரு சிட்டிகை அளவு கூட சேர்த்துக்கோங்க. இந்த பொருளை கண்டிப்பா, அது முதலாவது பொருள் அப்படின்னாலே இந்த பச்சை கற்பூரம் தான். பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த ஒரு பொருள் அப்படின்னா இந்த முதல் பொருளாக இருக்கக்கூடியது இந்த பச்சை கற்பூரம். இதை கண்டிப்பா அன்றைய தினம் வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரே ஒரு கற்பூரத்தை வைத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம் அன்றைய தினம். இல்லை நான் நிறைய வைக்க போறேன், எங்க வீட்டு பூஜை அறை நல்ல வாசமாக இருக்கணும் அப்படின்னா நீங்க இன்னும் ஒரு ரெண்டு மூணு சேர்த்து கூட நீங்க ஒரு கிண்ணத்துல போட்டு வச்சுக்கலாம். இதை ஏற்கனவே நீங்க வாங்கி வைத்திருந்தாலும் சரிங்க, அன்றைய தினத்துல புதிதாக வாங்கி வைக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா வைகுண்ட ஏகாதசி அன்று வாங்கக்கூடிய இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா ஜாதிக்காய்.
ஜாதிக்காய்க்கும் வசியத்தன்மை அப்படின்றது ரொம்ப ரொம்ப இருக்கு அப்படின்றதுனாலேயே இந்த ஜாதிக்காயை நிறைய பரிகாரத்துக்கு நம்ம யூஸ் பண்றோம். ஜாதிக்காயில் பல மருத்துவ குணங்கள் இருக்குங்க. பல நோய்களுக்கு மருந்தாகவும் இருக்கு. அழகை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருளாக ஜாதிக்காய் திகழுதுங்க. இந்த ஜாதிக்காயை நம்ம முறையா பயன்படுத்தினோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகுங்க. ஜாதிக்காயை சிறிது பன்னீர் ஊற்றி கல்லுல உரசி அதுல இருந்து வரக்கூடிய விழுதை நம்ம நம்மளுடைய நெற்றியில தினமும் திலகமாக வைத்துக் கொள்வதன் மூலம் முகவசியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த ஒரு காரியத்திற்கு வெளியே செல்றோமோ அந்த காரியத்துல எந்த ஒரு தடையும் இல்லாமல் அந்த காரியம் வெற்றியடையும், நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி அடைவதற்கு நமக்கு சுத்தமான நல்ல ஜாதிக்காய் கண்டிப்பா அன்றைய தினத்துல வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. குறைந்தது மூன்றாவது வாங்கிக்கோங்க. ஒரு ஜாதிக்காயோட விலை எங்க வீட்டு சைட்ல பத்து ரூபாங்க. முப்பது ரூபாய் கொடுத்து மூன்று ஜாதிக்காயை அன்றைய தினம் வாங்கிக்கோங்க. இந்த ஜாதிக்காயும் அன்றைய தினம் புதிதாக வாங்கி உங்க வீட்டு பூஜை அறையில வைத்திடுங்க. மூன்றாவதா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருள். இந்த மூன்று பொருளுமே பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் இந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய இந்த பொருள் துளசிங்க. இந்த துளசிய செவ்வாய்க்கிழமையில பறிக்க கூடாது. அதுவும் ஏகாதசி இருக்கும் போது பறிக்க கூடாது. அதனால நீங்க முதல் நாளே கடையில வாங்கி சுத்தப்படுத்தி வைத்துக்கோங்க. பெருமாளுக்கு உகந்த இந்த மூன்று பொருட்களையும் ஏகாதசி அன்று பூஜை அறையில வைத்து வணங்கி பயன்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அன்று மாலை தீபம் ஏற்றி வழிபட்டு பிறகு இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. ஒரு வெள்ளை நிற துணி எடுத்து இந்த மூன்று பொருட்களையும் போட்டு கட்டி எந்த இடத்துல நீங்க பணம் வைப்பீங்களோ அங்க வைங்க. நகைகள் சேரணும்னு நினைக்கிறவங்க நகைகள் எங்கெல்லாம் வைப்பீங்களோ அந்த இடத்துல இதை இந்த முடிச்ச வச்சிடுங்க. இதனால வீட்டுல பண கஷ்டம் அப்படின்றது வரவே வராதுங்க. பண கஷ்டம் அப்படின்னு இருந்தது அது அறவே நீங்கிடுங்க. பண வரவு அதிகரிக்கும். இந்த மூன்று பொருட்களும் ஒன்றாக இருக்கும் இடத்துல பெருமாள் வாசம் நிச்சயமாக இருக்குங்க. பெருமாளின் பரிபூரண அருள் ஆசி பெருமாளுக்கு உகந்த இந்த இந்த மூன்று பொருட்களை வைத்து வணங்கும் போது விரதம் இருந்து வழிபட்ட பலனையும் நம்மளால பெற முடியுங்க. அதனால அன்றைய தினம் விரதம் இருக்க முடியல அப்படின்னா கூட இந்த மூன்று பொருட்களை அன்றைய தினம் வாங்கி வைத்து வழிபாடு செய்து இந்த மாதிரி பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்துடுங்க. உங்களுக்கு பண வரவு அப்படின்றது எப்படி அதிகரிக்கிறது அப்படின்றத நீங்க கண் கண்கூடாகவே பார்க்க முடியுங்க. யாரெல்லாம் வருகின்ற செவ்வாய்க்கிழமை இந்த மூன்று பொருட்களை வாங்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிப்பீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு பெருமாள் மிகவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஏகாதசி விரதம் யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.